நீங்கள் உங்கள் வாழ்க்கையை உங்களுக்காகவே வாழ வேண்டும், அடுத்தவர்களுக்காக அல்ல. பெரும்பாலும் மக்கள் இதை செய்தால் அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்கள் அல்லது இவர்கள் ஏதாவது சொல்லுவார்களா என்று எண்ணி தங்கள் விருப்பங்களை பின்னால் தள்ளிவிடுகிறார்கள். ஆனால் இந்த எண்ணத்தை விட்டுவிட்டு உங்களுக்கு என்ன பிடிக்கிறதோ அதைப் போலவே வாழ கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நேரமும் காலமும் திரும்பி வராது. இப்போது இருக்கும் இந்த நேரம், நீங்கள் வாழும் இந்த வாழ்க்கை உங்களுக்காகவே இருக்க வேண்டும். அடுத்தவர்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வீணாக்கி விடாதீர்கள். நீங்கள் என்ன செய்தாலும் 1000 பேர் 1008 விதமாக கருத்து சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் அதற்காக உங்கள் வாழ்க்கையை இழக்காதீர்கள். வாழ்க்கை ஒன்றுதான். அதை நீங்கள் விரும்பும் விதமாக வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் மகிழ்ச்சியும் திருப்தியும் முக்கியம். அடுத்தவர்களின் கருத்துக்களுக்காக உங்கள் வாழ்க்கையை பணயம் வைக்காதீர்கள். சுருக்கமாக, உங்கள் வாழ்க்கையை உங்களுக்காக வாழுங்கள். அடுத்தவர்களின் கருத்துக்களுக்காக உங்கள் மகிழ்ச்சியை தியாகம் செய்யாதீர்கள். வாழ்க்கை ஒரு முறைதான், அதை நன்றாக வாழுங்கள்.